நம சிவாய. மறு உலகம் பதிவில் நாம் இன்னைக்கு இறந்தவர்களின் ஆத்மா அமாவாசை அன்று மட்டும் பூமிக்கு வருவதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறத பற்றி நாம் இன்னைக்கு பார்க்க இருக்கோம். பௌர்ணமி அப்படிங்கிறது குல தெய்வங்களுக்கும் காவல் தெய்வங்களுக்கும் உரிய நாள். அதற்கான காரணம் என்னன்னா, பௌர்ணமி நாளில் தான் குல தெய்வங்களும் காவல் தெய்வங்களும் அதிகமான சக்தியை அவங்க வெளிப்படுத்த முடியும். அதே போல் அமாவாசை என்று பித்ருக்களுக்கு சக்தியை அதிகம் வெளிப்படுத்த முடியும். அந்த சக்தியை பயன்படுத்தி அந்த சக்தியின் மூலமாக தான் அவங்க இந்த பூமிக்கு வந்து அவங்களுடைய குடும்ப நபர்களை பார்க்க வருவாங்க. அவங்க குடும்ப நபர்களை பார்ப்பதன் மூலமாக அந்த குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படின்னு அவங்க ஆசீர்வாதம் செய்வாங்க. இதில் முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த ஒளி உலகத்தில் இருக்கவங்க, அதாவது ஒளி பிரிவில் இருப்பவங்க எப்பனாலும் இந்த உலகத்துக்கு வர முடியும். ஆனால் இருள் உலகத்தில் இருக்கிறவங்க மற்றும் இருளும் ஒளியும் கலந்த உலகத்தில் இருக்கிறவங்க இந்த அமாவாசை அன்னைக்கு மட்டும்தான் இந்த பூமிக்கு வர அவங்களுக்கு அனுமதி கிடைக்கும். இந்த காரணத்திற்காக தான் அமாவாசை அன்னைக்கு மட்டும் பித்ருக்கள், அதாவது இறந்தவங்க, இந்த பூமிக்கு வர்றாங்க. மேலும் பல தகவல்கள் தொடரும்.